வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, நண்டை வச்சு ஒரு கோலா உருண்டை குழம்பு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். வித்தியாசமாக இருக்கும், செமையாக இருக்கும். வாங்க எப்படி ச செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நண்டை எடுத்துக்கணும். நண்டை எடுத்து சுத்தம் பண்ணி காலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த நரி மட்டும் தான் சேர்க்கணும். இன்றைக்கி நம்ம மூத்தார்ச்சியார் கொண்டு வந்தார். எங்கள் ஊருக்கார மீன்காரில் மூத்தார்ச்சியார் நல்லா கொடுப்பாப்புல. அதனால் அவர்கிட்ட வாங்கினேன். இரநூறுபா அஞ்சு நண்டு கொடுத்தாரு. செமையான நண்டு நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சதையாக இருக்குது. அதை கடாய் வச்சு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இதை வதக்கிக்குவோம். ஏன்னா நம்ம சதையை அந்த சதையை எடுத்து தான் கோலா உருண்டை செய்ய போகிறோம். அதனால் நெறி மட்டும் தான் சேர்க்கணும். இதை நல்லா வதக்கிக்குவோம். ஏன்னா இது நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம வதக்கினத்தை அப்படியே அந்த சதையை பிடிச்சி தான் கோலா உருண்டையில் சேர்த்து பொரிக்க போகிறோம். அதனால் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நண்டோட பச்சை வடை நல்லா போயிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு நம்ம எடுத்துக்குவோம். சதையை எடுத்துக்குவோம். ஆமாம், ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நண்டு கோலா உருண்டை செய்ய நண்டு வறுத்த அதே கடாயை வச்சு ஆயில் விட்டுருக்கோம். பூண்டு நான் ஒரு ஆறு ஏழு பல் கொஞ்சம் பல் எடுத்திருக்கேன். இஞ்சி துண்டு நாலு, சின்ன வெங்காயம் ஒரு பத்துது, ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், எல்லாத்தையும் சேர்ப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை. அந்த வறுத்த எண்ணெய் கொஞ்சம் இருந்துச்சா அதுலேயே நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா அந்த குழம்பு தானே செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒன்று போதும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதை வதக்கிக்குவோம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் வீட்டிலேயே அடித்த சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். ஏன்னா நண்டுக்கு இது ரெண்டு கட்டாயம் சேர்க்கணும். அப்படியே ஒரு கிண்டு கிண்டி இதில் மிக்சி ஜாருக்கு மாற்றி அப்படியே அரைச்சிட்டு வருவோம். அதே சட்டியில் ஒரு தக்காளியை வதக்கிக்கிறோம். இது வந்து நம்ம கோலா உருண்டை கோலா உருண்டை செய்கிறதுக்கு சேர்க்க போகிறதில்ல. இதை என்ன பண்ண போகிறோம்னா, தேங்காய் அடிக்கிறோம் இல்லையா குழம்புக்கு, அதில் வந்து நம்ம தாளிச்சியில் போடாமல் இதை அடித்து சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். தேங்காய் கொஞ்சம் அடிக்கணும் குழம்புக்கு, அப்போ சேர்த்துக்கலாம்.
செமையாக இருக்குங்க அந்த குழம்பு, வித்தியாசமாகவும் இருக்கும். செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, போதும், ஆஃப் பண்ணிடுவோம். வதக்கின மசாலாவை மிக்சி சாருக்கு கொடுத்து அடிச்சுக்கிட்டு வரணும். இப்போ இந்த நண்டு ஆறிடுச்சு இல்லையா, இதை வந்து நம்ம இதோட சதை பகுதிகளை வந்து இப்படியே நம்ம கையில் குத்திக்கிட்டாமல் எடுத்துக்கணும். இப்படி பண்ணிங்கனாவே அது வந்துடும், தோல் தனியாக வந்துடும். ஏன்னா இதில் தான் நம்ம உருண்டை செய்ய போகிறோம் அந்த சதையில். அதனால் கண்டிப்பாக காலெல்லாம் வச்சு செய்ய முடியாது. நீங்கள் நிறைய மட்டும் வதக்கிக்கோங்க. ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா இந்த குழம்பு மாதிரியே குழம்பே நீங்கள் சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நண்டை வந்து பிள்ளைங்க சில பிள்ளைங்க வந்து சாப்பிடவே தெரியாது, குத்திக்கிட்டுருங்க, ஆசைப்படுங்க, ஆனால் சாப்பிட முடியலேன்னு கவலைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படி எடுத்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் அந்த உருண்டை குழம்பு. பார்த்திங்களா, இப்படி தனித்தனியாக பீஸ் பீஸாக எடுத்து காமிக்கிறேன் எல்லாத்தையும். பாருங்கள், சதை பகுதியை தனியாகவும் ஓடை தனியாகவும் எடுத்துட்டேன். இதெல்லாம் ஓடு வேஸ்ட்டு. இது சதை பகுதி. இதை வந்து நல்லா நம்ம மசாலா பிணையிறோம் இல்லையா, அது மாதிரி அதோடு நம்ம பிணைஞ்சிக்கணும். இப்போ வந்து நம்ம மசாலா அடித்ததும் இந்த இருக்குது. இதோடு என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் மொறுமொறுப்புக்காண்டி கான் மாவு, சோள மாவு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த நண்டு நண்டு சதை எடுத்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்குவோம். இதில் நம்ம மசாலா அடிக்கையிலே நான் உப்பு போட்டுட்டேன் தேவையான அளவு. இப்போ நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்குங்க. இப்போ கையிலே தான் பிணை போடணும், ஏன்னா உருட்டி உருட்டி நம்ம பொரிக்க போகிறோம். ஏன் உப்பு போட்டோம்னா சில பேர் வந்து குழம்புல சேர்க்காம சும்மாவே சாப்பிட நிற்பாங்க, அவங்களுக்கு சும்மாவும் பொரித்து கொடுக்கலாம், அதுக்காண்டி. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ பொரிப்போம், உருட்டி பொரிச்சுக்குவோம். எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு தான் நம்ம உருண்டைகளை சேர்க்கணும். சின்ன சின்ன உருண்டையாக.
இப்படி கருக விடாமல் பொண்ணு வறுவலாக பொரித்து எடுத்துக்குவோம். சீக்கிரம் சூடாயிட்டுனா சீக்கிரமாக பொரிஞ்சிரும். வெறும் மசாலா சேர்த்தோம்னா நம்ம அது கொஞ்சம் உடையும். அதனால தான் மாவு பச்சரிசி மாவோ இல்லை சோள மாவோ இல்லை பொட்டுக்கடலை மாவு ஏதாவது ஒரு மாவு இருந்தால் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்துருவோம். கோலா உருண்டை பொரிச்ச அதே ஆயிலில் சின்ன சீரகம் கொஞ்சம் கருவேப்பிலை வெங்காயம் போட்டு தாளிச்சுக்குவோம். போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி தேங்காய் விழுது. கண்டிப்பாக அதுக்கு சின்ன சீரகம் தான் போட்டு தாளிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் அதில் மசாலா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் ரொம்ப சேர்க்க வேண்டாம், சோம்புத்தூள், அவ்வளோதான். நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம், ஏன்னா மசாலா வடை போகணும். விட்டு கரைச்சாச்சு. க குழம்பு சுண்டி வரட்டும். அப்போ நம்ம பொரிச்ச கோலாவை சேர்ப்போம். இங்கே பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொதித்தோடனே இறக்க போகும்போது சேர்த்து இறக்கும். ஏன்னா இது ஏற்கனவே வதக்கிட்டோம், வெந்துட்டு, அதனால் தேவையில்லை கொதிக்கல. கொதித்து கொஞ்சம் ஆறணுன்னா கூட போடலாம். நீங்கள் நம்ம நண்டு கோலா உருண்டை குழம்பு ரெடியாச்சு. கேப்பா கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டைகளை சேருங்க. சேர்த்துட்டு அப்புறம் ஒரு கொதி மட்டும் விடுங்க. அது கரையாது, அப்படியே கிடக்கும் உருண்டையாக. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூப்பராக பரிமாறலாம்.
இட்லி தோசை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொதிக்க வச்சும் போட்டுக்கலாம். ஏன்னா உருண்டை அவ்வளோதான் கரையாது. ஆனால் கொதி வந்து அமுத்தி, ஏன்னா வதக்கிட்டோம், அப்புறமே அப்புறம் பொரிச்சிட்டோம், அதனால் என்ன இருக்குது, அந்த சூட்லேயே வெந்துடும், போதும். உடனே சுட சுட சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வித்தியாசமான டேஸ்ட்டில் உள்ள அந்த நண்டு கோலாவை நீங்களும் செஞ்சு சாப்பிடணும்னா இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே வீடியோ வைங்க, வீடியோ செய்யுங்க. செஞ்சு இதே மாதிரி இங்கே பாருங்கள், அப்படியே கிடக்கு, உடையவே இல்லை. அப்படியே முழுசு முழுசாக கிடக்கு பாருங்கள், ஒன்றுமே செய்யாது. இட்லி தோசை சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய்.